வணக்கம், நான் Sudharson Mahesh. வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய மிசோரம் மாநிலம், அந்த மாநிலத்தில் கிராம நிர்வாக தேர்தல், கிராம லெவலில் நடக்கக்கூடிய தேர்தல் நடந்து முடிஞ்சு அதனுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. ஸோ அதனுடைய ரிசல்ட்ஸை தான் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். மிசோரம் மாநிலத்தில் எந்த சமூக மக்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு ரிசல்ட்ஸில் யார் எவ்வளோ சீட் ஜெயிச்சிருக்கிறாங்க, வில்லேஜ் கவுன்சிலில் எவ்வளோ சீட் யாருக்கு கிடைச்சிருக்குது அப்படின்றத பேசலாம். மிசோரம் மாநிலத்தை பொறுத்த மட்டும் 87% பேர் வந்து கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, 2% ஹிந்துக்களும், 2% இஸ்லாமியர்களும், 8.5% புத்த சமூகத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறாங்க. ஸோ மைனாரிட்டிஸ்னு பார்த்தோம்னா இங்கே ஹிந்துக்கள் தான் வந்துட்டு 2% இருக்கிறாங்க, இஸ்லாமியர்களும் 2% இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் தான் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்று மிசோரம். ஸோ இந்த மாநிலத்தில் நடந்த கிராம நிர்வாக தேர்தல், வில்லேஜ் கவுன்சில் எலெக்ஷன், அதனுடைய முடிவுகள் சீட் வைஸ் நம்ம பார்க்கும் பொழுது bjp 364 இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க, காங்கிரஸ் 2 இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க, ZPM zoram people movement 83 இடத்துலையும், mnf 46 இடத்துலையும், சுயேட்சைகள் 21 இடங்கள்லையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வில்லேஜ் கவுன்சில் பொறுத்த மட்டும் bjp 64 இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க, காங்கிரஸ் எந்த இடத்துலையும் ஜெயிக்கல, mnf 8 இடத்துலையும், ZPM 12 இடத்துலையும், சுயேட்சைகள் 2 இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ 87% கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கான ஆதரவு ஒரு பெரிய ஆதரவை இந்த தேர்தல் அவர்களுக்கு வழங்கி இருக்குது அப்படின்னு தான் சொல்லும். ஸோ கிறிஸ்தவர்களினுடைய ஆதரவை வடகிழக்கு மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறார்கள், வென்றிருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. மிசோரம் மாதிரியான மாநிலத்தில் Zoram people movement, Mizoram national front இந்த மாதிரி மாநில அளவில் அந்த மாநிலத்திற்கான கட்சி, பிரதானமாக ரீஜனல் லெவலில் இருக்கக்கூடிய கட்சிகள் மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்துல bjp அவர்களினுடைய ஆதரவை பெற்று வென்றிருக்குது அப்படின்றது உண்மையாகவே இது அவர்களுக்கு ஒரு பெரிய மைல்கல்லாக தான் பார்க்கப்படுது. ஸோ இதுதான் வந்துட்டு மிசோரம் மாநிலத்தில் நடந்த கிராம நிர்வாக தேர்தல் அதனுடைய முடிவுகள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.